வணக்கம். T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, panel போர்டுகள் எங்கு பயன்படுத்தப்படுகின்றன? தொழிற்சாலை மோட்டார் இயக்கங்கள், வீட்டு ஒயரிங் சர்க்யூட்டுகள், த்ரீ ஃபேஸ் வீட்டு ஒயரிங், ஏசி மற்றும் டிசி சப்ளை லோடு பகிர்வுக்கு. ஆன்சர் தொழிற்சாலை மோட்டார் இயக்கங்கள். ரெண்டாவது கொஷின், மோட்டார் கண்ட்ரோல் பேனலுக்காக பாதுகாப்பு சாதனங்களை தேர்வு செய்வதற்கு முன் கவனத்தில் கொள்ள வேண்டிய கூடுதல் லோடு அளவு எது? ஐந்து சதவீதம், பத்து சதவீதம், இருபத்தைந்து சதவீதம், ஐம்பது சதவீதம். ஆன்சர் இருபத்தைந்து சதவீதம். மூணாவது கொஷின், பேனல் போர்டு வடிவமைத்தல் மற்றும் முன்மதிப்பீட்டுக்கு முன்பாக தயார் செய்ய வேண்டியது என்ன? ஸ்கிமேட்டிக் டயக்ராம், தேவைப்படும் சுவிட்ச் கியர் பட்டியல், தேவைப்படும் உபகரணங்களின் பட்டியல், பேனல் போர்டு அளவு. Answer schematic diagram. நான்காவது கொஸ்டின், பேனல் போர்டு வடிவமைத்தலில் ஸ்கிமேட்டிக் டயக்ராம் வரைந்த பிறகான அடுத்த செயல்பாடு என்ன? ஒயரிங் டயக்ராம் தயார் செய்தல், உபகரணங்கள் பட்டியல் தயார் செய்தல், மீட்டர் கேபினட் தயார் செய்தல், பேனல் அளவீடுகளை தயார் செய்தல். ஆன்சர் உபகரணங்கள் பட்டியல் தயார் செய்தல். ஐந்தாவது கொஸ்டின், என்இ கோடிங் படி சிங்கிள் ஃபேஸ் ஏசி சப்ளைக்கான கலர் கோடிங் என்ன? சிவப்பு மற்றும் கருப்பு, சிவப்பு மற்றும் நீலம், சிவப்பு மற்றும் மஞ்சள், சிவப்பு மற்றும் பச்சை. ஆன்சர் சிவப்பு மற்றும் கருப்பு. ஆறாவது கொஷின், சிவப்பு, நீலம், கருப்பு நிற கண்டக்டர்கள் மூலம் எந்த சப்ளை குறிப்பிடப்படுகிறது? Single phase A C supply system, three phase A C supply system, D C three wire supply system, லோடுக்கான three phase A C system. Answer D C three wire supply system. ஏழாவது question, three phase four wire A C supply சிஸ்டத்திற்கான colour coding என்ன? சிவப்பு, மஞ்சள், கருப்பு, பச்சை, சிவப்பு, மஞ்சள், நீலம், கருப்பு, சிவப்பு, கருப்பு, பச்சை, நீலம், சிவப்பு, நீலம், கருப்பு, மஞ்சள். ஆன்சர் சிவப்பு, மஞ்சள், நீலம், கருப்பு. எட்டாவது கொஷின், த்ரீ ஃபேஸ் சாதனங்கள் இணைப்பிற்கான ஆல்பா நியூமரிக் குறியீடு என்ன? R Y B and N, U V W and N, A one B one C one and N, L one L two L three and N. Answer U V W and N.
ஒன்பதாவது question, control panel wiring DIN rail பயன்படுத்துவதன் நோக்கம் என்ன? மின் ஒயரிங்கிற்கான பாதையை அளிக்கிறது, அதிக திறன் கொண்ட சர்க்யூட் உபகரணங்களை நிறுவுவதற்கு, உபகரணங்களை அதன் நிலையிலிருந்து நகர்த்தி அமைக்க, கண்ட்ரோல் உபகரணங்களை ஸ்குருக்கள் இல்லாமல் பொருத்துவதற்கு. ஆன்சர் கண்ட்ரோல் உபகரணங்களை ஸ்குருக்கள் இல்லாமல் பொருத்துவதற்கு. பத்தாவது கொஷின், கண்ட்ரோல் பேனலில் ஜி சேனலின் பயன்பாடு என்ன? காண்டக்டர்களை பொருத்துதல், ஃபியூஸ் மற்றும் ரிலேக்களை பொருத்துதல், ஆன் ஆஃப் மற்றும் இன்ஜின் புஷ் பட்டன்களை பொருத்துதல், டெர்மினல் கனெக்டர்களை பொருத்துதல். ஆன்சர் டெர்மினல் கனெக்டர்களை பொருத்துதல். பதினொன்றாவது கொஷின், பேனல் போர்டில் கேபிள் முனைகளை இணைக்க செய்ய பயன்படுத்தும் உபகரணம் எது? Cable ties, wire ferrule, thimble, wire clip. Answer thimble. பன்னெண்டாவது கொஷின், பேனல் போர்டின் உள்பக்கத்தில் கேபிள்களை பாதுகாப்பாக முறையில் பொருத்தவும் மற்றும் பிடிக்கவும் பின்வரும் எந்த ஒரு உபகரணம் பயன்படுத்தப்படுகிறது? Thimble, grommet, wire ferrule, wire cable. Answer wire cable. பதிமூணாவது கொஷின், பேனல் போர்டில் தூசி, தண்ணீர் மற்றும் பூச்சிகள் நுழைவதை தடுக்க பின்வரும் எந்த ஒரு கண்ட்ரோல் பேனல் உபகரணம் பயன்படுத்தப்படுகிறது? Raceway, thimble, DIN rail, grommet. Answer grommet. பதினான்காவது கொஷின், ஒயர்களை கட்டுவதற்கு பயன்படும் கேபிள் டை எது? Silk ties, P V C ties, nylon ties, cotton ties. Answer nylon ties. பதினைந்தாவது கொஷின், கேபிள் கார்னன் கார்னன்சிக்காக பயன்படுத்தப்படும் மெட்டீரியல் எது? Metal bands, P V C sleeve, P V C saddle, link clip. Answer metal bands. பதினாறாவது கொஷின், பேனல் போர்டின் உள்பகுதியில் ஒயரிங்களுக்கு பாதை அமைக்க பயன்படுத்தப்படும் பிவிசி மெட்டீரியல் என்ன? Raceways, grommets, DIN rail, wire ferrule. Answer raceways. பதினேழாவது கொஸ்டின், கண்ட்ரோல் பேனல் ஒயரிங்கில் பிவிசி சேனலின் பயன்பாடு என்ன? கண்ட்ரோல் உபகரணங்களை ஸ்க்ரூ இன்றி பொருத்துதல், எம்சிபி, ஓஎல்ஆர் மற்றும் ரிலேக்களை பொருத்துதல், எலக்ட்ரிக் ஒயரிங் மற்றும் பாதுகாப்பிற்கான பாதையாக அமைத்தல், டபுள் டெக் டெர்மினல் கான்டாக்டர்களை பொருத்துதல். ஆன்சர் எலக்ட்ரிக் ஒயரிங் மற்றும் பாதுகாப்பிற்கான பாதையை அமைத்தல். பதினெட்டாவது கொஷின், பேனல் போர்டு பாடி பகுதியுடன் உறுதியாக கோர்களை பொருத்த பயன்படுத்தப்படும் உபகரணத்தின் பெயர் என்ன? Bushing, grommet, ferrule, gland. Answer gland. பத்தொன்பதாவது கொஷின், ஸ்ட்ரிப்டு மற்றும் ஸ்ட்ராண்டட் கேபிள்கள் வெளியேறுவதை தடுக்க பேனல் போர்டில் பயன்படுத்தப்படும் சாதனம் என்ன? Sleeve, cable tie, wire ferrule, leg மற்றும் திம்பிள். ஆன்சர் லெக் மற்றும் திம்பிள். இருபதாவது கொஷின், பவர் மற்றும் கண்ட்ரோல் ஒயரிங்கள் தனித்தனி ரேஸ்வேகளில் அமைக்கப்படுவது ஏன்? திறன் இழப்பை குறைந்தபட்சமாக்குவதற்கு, ரேடியோ இன்டர்ஃபரன்ஸை குறைப்பதற்கு, இன்சுலேஷன் ரெசிஸ்டன்ஸை அதிகரிப்பதற்கு, கரண்ட் கேரிங் கெப்பாசிட்டியை அதிகரிப்பதற்கு. ஆன்சர் ரேடியோ இன்டர்ஃபியரன்ஸை குறைப்பதற்கு. இருபத்தி ஒன்றாவது கொஷின், பேனல் போர்டில் எந்த உபகரணம் அமைக்கப்படுவது இல்லை? Sensor, indicating lamp, fuse, M C B, O L R மற்றும் relay. On off push button சுவிட்ச். Answer sensor. இருபத்தி ரெண்டாவது கொஷின், பேனல் போர்டில் உள்ள எந்த சாதனம் ஓவர்லோடு மற்றும் ஷார்ட் சர்க்கியூட்டிலிருந்து பாதுகாக்கிறது? Knife சுவிட்ச், time delay relay, main contactor, M C B. Answer M C B. இருபத்தி மூணாவது கொஷின், இயந்திரம் அல்லது பொருளின் ஒரு பகுதி நகர்ந்து அழுத்துவதன் மூலம் எந்த வகை சுவிட்ச் இயக்கப்படுகிறது? லிமிட் சுவிட்ச், செலக்டர் சுவிட்ச், knife சுவிட்ச், push button சுவிட்ச். ஆன்சர் லிமிட் சுவிட்ச். இருபத்தி நான்காவது கொஷின், கண்ட்ரோல் பேனல் ஒயரிங்கில் லிமிட் சுவிட்சின் செயல்பாடு என்ன? இயந்திரம் வெப்பமடைவதை குறைத்தல், இயந்திர வேகத்தினை கட்டுப்படுத்துதல், இயந்திர அதிர்வினை கட்டுப்படுத்துதல், இயந்திரத்தின் ஏதாவது ஒரு பாகத்தில் நகர்வு கோணம் மற்றும் தூரத்தை கட்டுப்படுத்துதல். ஆன்சர் இயந்திர அதிர்வினை கட்டுப்படுத்துதல். இருபத்தி ஐந்தாவது கொஷின், லிமிட் சுவிட்சுகள் எங்கு பயன்படுத்தப்படுகின்றன? லிஃப்ட் நகர்வு, தெரு விளக்குகள், வீட்டு ஒயரிங், போர்வெல் பம்பு போர்வெல் பம்புகள். ஆன்சர் லிஃப்ட் நகர்வு. இருபத்தி ஆறாவது கொஷின், பேனல் போர்டில் உள்ள பின்வரும் எந்த ஒரு சாதனமானது மோட்டாரை அதிக லோடு மற்றும் வெப்பத்திலிருந்து பாதுகாக்கிறது? Contactor, limit சுவிட்ச், thermal relay, selector சுவிட்ச். Answer thermal relay. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.